Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி 8ஆம் வகுப்பு கணிதம் CHAPTER-1 எண்கள் நம்பர்ஸில் எக்ஸசைஸ் 1.4ல் 7th some பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Estimate the value of the following square root to the nearest whole number. பின்வரும் எண்களின் வர்க்கமூலங்களின் தோராய மதிப்பு அருகிலுள்ள முழு எண்ணிற்கு மதிப்பிடவும். அதாவது தோராய மதிப்புனா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், ஒரு 9 பாயிண்ட்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஓகே 9.4 இருக்குது அப்படின்னா இது எப்படி சொல்லுவோம்னா 9.4. எப்போ கண்டிப்பாக ஒரு 9 பாயிண்ட் சம்திங் தான் சொல்ல முடியும். இதே இது பாயிண்ட்டுக்கு அப்புறம் 9 பாயிண்ட் ஒரு 8 இருக்குன்னு வச்சுக்கலாம். 9.8 புள்ளிக்கு அப்புறம் 5 தாண்டி இருந்துச்சுன்னா, அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் 5 விட அதிகமாக இருக்கும் போது, 5ம் 5 விட அதிகமாகவும் இருக்கும் போது நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்? 9ஐ இதை வந்து 10 ஹோல் முழுசாக எப்படி எடுத்துக்கலாம்? 10ன்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, நம்மளால் எடுக்க முடியாது. அப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் 0 to 4க்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, ஒரு வேல்யூ ஒரு நம்பரை ஆட் பண்ணக்கூடாது. அதே இது பாயிண்ட்டுக்கு அப்புறம் நமக்கு 5 தாண்டி இருக்குது அப்படின்னா ஒரு நம்பரை ஒரு வேல்யூவை கண்டிப்பாக நம்மளால் ஆட் பண்ண முடியும். அப்போ என்னவாகும்? 10. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இப்போ இந்த சம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் ஆஃப் 440ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். ஓகே, இப்போ பார்க்கலாம். 440 சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன பண்ணுவோம்? கண்டிப்பாக 2 2வாக நம்ம பிரிப்போமா? ஸோ அப்போ இதுவும் இது 2 இது 1 மட்டும்தான் இருக்கும். சரி, இப்போ பேர் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? சேம் போனதில் செஞ்ச மாதிரியே தான். இங்கே என்ன இருக்குது? 4 இருக்குது. அப்போ 4னா எதில் வரும்? 2 2 are 4 எழுதலாமா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1, 2 ஸ்கொயர் வந்து 4 கிடச்சும். அப்போ 2 வந்து 2 தடவை 2 இன்ட்டு 2ன்னு எழுதணும். அப்போ 2 இன்ட்டு 2 2 2 are 4 ஆகிடும். அவ்வளோதான். அப்போ 0 ஆகிடும். அடுத்த 2 டிஜிட் நம்ம இங்கே இறக்குறோம். அப்போ என்னவாயிடும்? 40ஆக மாறிடும். இப்போது இந்த கோஷன்ட் இங்கே என்ன இருக்குது? 2 தான் இருக்குது. இதை என்ன பண்ணுறோம்? நம்ம கண்டிப்பாக இன்ட்டு 2வால் பெருக்கணும். இப்போ 2 இன்ட்டு 2 என்ன கிடைச்சிரும்? 4 மட்டும் கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது? நமக்கு 40ன்னு சொல்லி இருக்குது. இங்கே என்ன இருக்குது? நமக்கு 4. இப்போது நம்ம எந்த நம்பரை சேர்க்குறோமோ அதே நம்பரால் தான் நம்ம பெருக்கணும். இப்போ 4ஓட 1 சேர்த்தனா கண்டிப்பாக 1 சேர்த்தனா அதே நம்பரால் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைச்சிரும்? 41 கிடைச்சிரும். ஆனால் இங்கே என்ன தான் இருக்குது? நமக்கு 40 தான் இருக்குது. இந்த வேல்யூ வந்து என்னவாகலை? அடங்கலை. இப்போ நான் 4 2 போட்டாலும் கண்டிப்பாக கூட போயிடும். ஏன்னா 1 போடும் போதே 1 சேர்த்து 1ஆல் பெருக்கும் போதே நமக்கு 41 வந்துடுச்சு. ஆனால் இங்கே 40 தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒரு 0 சேர்க்கணும், இங்கே ஒரு 0 சேர்த்து புள்ளி வச்சுக்கோங்க, இங்கே 2 0 சேர்க்கணும். ஏன் 2 0 அப்படின்னா இந்த ஸ்கொயர் ரூட் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்ம 2 2 0வாக தான் நம்ம சேர்க்கணும். அப்போ 2 0 நம்ம ஆட் பண்ணுறோம். அப்போ 40ஆக இருந்தது 4000 மாறிடும், 4000 மாறிடும். இங்கே என்னவாயிடும்? இப்போது 4ஆக இருந்தது 40ஆக மாறிடுச்சு. இங்கே 4000. இப்போ 40ஐ எந்த நம்பரோட சேர்த்து நம்ம பெருக்கும் போது நமக்கு 4000 வரும்னு பார்க்க போகிறோம். இப்போது 4000 40ஐ வந்து இப்போ 9 × 9, 9 சேர்த்து அதே 9ஆல் பெருக்கும் போது என்ன கிடைக்கிது அப்படின்னா பாருங்கள், 3681 கிடைக்கிது. அதே இது அதோட கொஞ்சம் குறைச்சி 8ஆல் நம்ம 8 சேர்த்து 8ஆல் பெருக்கும் போது 3264 தான் கிடைக்குது. அப்போது 9 எடுத்துக்கலாம். இதுதான் வந்து எதுக்கு ரொம்ப நியர்பை இருக்குது, 4000க்கு பக்கத்தில் இந்த 3281 தான் இருக்குது. ஆனால் 8ன்னு சொல்லும் போது இதை விடையே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த 9ஐ சேர்த்து 9ஆல் பெருக்கிக்கலாம். இப்போ இங்கே 9ஐ சேர்த்து என்ன பண்ணணும், 9ஆல் பெருக்கணும். அப்போ 409 9ஆல் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கிது, 3264. இதை ரிமைனிங் வந்து நம்ம சப்ராக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கழிக்கணும், இதை கழிச்சு போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய 1 டிஜிட் நமக்கு கிடைச்சாலே போதுமானது பாயிண்ட்டுக்கு அப்புறம். ஏன்னா அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வர டிஜிட்டை வச்சு தான் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சரியா? இது எப்படி வரப்போகுது? இப்போ பாயிண்ட்டுக்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னா நமக்கு 9ன்னு வந்திருக்கு. ஆனால் 0 to 4 வரைக்கும் பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக 20ன்னு தான் சொல்லணும். ஆனால் 5க்கு அப்புறம் 5 to 9 இருந்துச்சு அப்படின்னா ஒரு இது நம்ம கூட்டிக்கலாம். அப்போ 20ஓட நம்ம ஒன்றா நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு வேல்யூ சேர்த்துக்கலாம். அப்போது 21ஆக மாறிடும். இந்த இடம் புரியுதாம்மா நம்ம என்ன சொல்கிறோம், எப்படி 21 போடுறோம்னு சொல்லி. இதே இது 20.4ஆக இருந்துச்சுன்னா 20ன்னு சொல்லி முடிச்சிருப்போம். ஆனால் 4 தாண்டி 5 6 7 8 9 இந்த நம்பர்ஸில் எது பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்தாலும் ஒரு வேல்யூ நம்ம ஆட் பண்ணணும். அப்போது 20ஓட 1 ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும், 21ஆக மாறிடும். ஓகேவா? அப்போது கொடுக்கப்பட்ட எண்ணோட வர்க்கமூலத்தோட தோராய மதிப்பு வந்து என்னவா இருக்கும், 21. Therefore the estimated value of root of 440 is என்னது, 21. அவ்வளோதான். இதுதான் இதோட ஆன்சர். இதோட இந்த சம் முடிஞ்சது. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.